Hi guys, welcome back to my channel. இது உங்கள் Geo Life. நான் வந்து ரொம்ப நாளாக காணாமல் போயிட்டேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வியூஸ் போல், சரி யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு நினச்சேன். ஆனால் திடீர்னு நான் வந்து பார்க்கும்போது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. நான் தான் உங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கோசரம் இந்த வீடியோ. நான் சொன்ன மாதிரியே வந்து மங்கீஸை பற்றி சர்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 10 popular types of monkeys around the world அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. இந்தியா டிவி அப்படின்ற ஒரு சர்ச், ஒரு இதை கூகுள் சர்ச் பண்ணும்போது அது கிடச்சிது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 10 popular types of monkeys அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது என்னென்ன டைப்ஸ், 10 டைப்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு டைப் பார்த்திங்கன்னா சிம்பன்சி. சிம்பன்சி தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதாக கொடுத்துருக்காங்க. செகண்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரங்கொட்டான். ஒரங்கொட்டானா நான் வேறு ஏதோ அனிமல் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் தெரியுது அது ஒரு மங்கியோட டைப்போட பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கொரில்லா, அது நம்மளுக்கு தெரிஞ்சதே தான். அதுக்கப்புறம் ஸ்பைடர் மங்கி அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ஸ்பைடர் மங்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கை காலெல்லாம் வந்து ஸ்பைடர் மாதிரி நல்லா நீளமாக இருக்குது, அதனால் அது அப்படி சொல்லியிருக்காங்களே என்னமோ. அதுக்கப்புறம் கேப்புக்கின் மங்கி அப்படின்னு சொல்லி ஒரு மங்கி, அது பார்க்குறக்கே சின்னதாக காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்குரில் மங்கி, அதை பார்க்குறக்கு அணில் மாதிரியே இருக்கிறனால அது அப்படி சொல்கிறாங்களாட்டிருக்கு. அதுக்கப்புறம் கிப்பான் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது என்ன மாதிரின்னு தெரில. நான் வந்துட்டு ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக உங்களுக்கு எல்லா மங்கீஸை பற்றி போடுறேன். அப்புறம் எயித் ஒன் பார்த்திங்கன்னா பேபான்ஸ் அப்படின்னு ஒன்று, அதை பற்றி ஃபுல்லாக போடுறேன். அதுக்கப்புறம் டேர்சியஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை பார்த்தா நம்ம இது மாதிரியே இருக்குது. அது என்ன சொல்லுவாங்க, சம்திங் எனக்கு ஞாபகம் இல்லை, நான் கண்டிப்பாக அதையும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் 10th one பார்த்திங்கன்னா மேண்ட்ரில்ஸ் அப்படின்ட்டு, அது வந்து நம்ம லயன் கிங் படத்தில் வருமே ஒரு மங்கி, அந்த மங்கி டைப் சேர்ந்ததாட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறையா இனியும் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணுறேன். இது வந்துட்டு அந்த சப்ஸ்கிரைபர்ஸும் நான் போட்டிருக்கேன். அவங்களுக்கு இனி டீட்டெயில்டாக நிறையா வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நிறையா வீடியோஸ் நான் மேக் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நான் சர்ச் பண்ணுறதை உங்களுக்காக ஷேர் பண்ணவும் செய்வேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இனியும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நிறையா போடுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோஸையும் நான் மேக் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்காக போடுவேன். டெய்லி வீடியோஸ் போடுற அளவுக்கு நான் வந்துட்டு இனியும் கொஞ்சம் நான் என்ன தயார் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவை சப்ஸ்கிரைபரும் வியூஸும் தான். அது நீங்கள் கொடுங்க. அந்த சப்போர்ட்டுக்கோசரமே நான் வந்துட்டு இன்னும் எனர்ஜெட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிப்பேன். Thank you.